Tamil திரையுலகில் ஆக்ஷன் ஹீரோவாக வலம் வருபவர் Vishal. அவர் நடிப்பில் தற்போது Raththnam திரைப்படம் உருவாகியுள்ளது. ஹரி இயக்கத்தில் இப்படத்தில் Vishal உக்கு ஜோடியாக பிரியா பவானி சங்கர் நடித்துள்ளார். Raththnam படத்தின் ரிலீஸ் நெருங்கி வருவதால் அதற்கான ப்ரமோஷன் பணிகளும் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் Raththnam படத்தின் ப்ரமோஷனுக்காக யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டியளித்த நடிகர் Vishal redgaintmovies மீதான தனது அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளார். அதில் அவர் பேசியதாவது: ரெட் ஜெயண்டில் எனக்கு ஒரு நபர் மீது மனஸ்தாபம் உள்ளது. ஒரு படத்தை தள்ளிப்போ என சொல்வதற்கு யாருக்குமே அதிகாரம் கிடையாது. யாரும் சினிமாவை சொந்தம் கொண்டாட முடியாது. தமிழ் சினிமா என் கையில இருக்குன்னு சொல்லி யாரும் உருப்பிட்டதா சரித்திரமே கிடையாது. என் தயாரிப்பாளர் வட்டி கட்டுபவர். சும்மா ஏசி ரூம்ல உட்கார்ந்து கொண்டு ஒரு போனை போட்டு தியேட்டர் போடு, படத்தை ரிலீஸ் பண்ணு, வேறு எந்த படமும் வரக்கூடாது அப்படின்னு சொல்ற தயாரிப்பாளர் கிடையாது. வட்டிக்கு வாங்கி வேர்வை சிந்தி நாங்களெல்லாம் ரத்தம் சிந்தி ஒரு படத்தை எடுத்து கொண்டு வந்தா தள்ளி வாங்கன்னு நீங்க சொன்னா யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது? தமிழ் சினிமாவை நீங்க தான் குத்தகைக்கு எடுத்திருக்கீங்களான்னு அங்குள்ள ஒரு நபர்கிட்ட கேட்டேன். அந்த நபரை udhaynidhi யிடம் சேர்த்து விட்டதே நான் தான். அவரே இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும்போது என்னால் ஜீரணிக்க முடியவில்லை. ஏன்னா என்னோட தயாரிப்பாளர் அறுபத்தி ஐந்து கோடி வரை செலவு செய்திருந்தார். Markantony படத்திற்கு அவர் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி விநாயகர் சதுர்த்திக்கு ரிலீஸ் பண்ணணும்னு ஒன்றரை மாதத்திற்கு முன்னாடியே முடிவு செய்துவிட்டார். என்னுடைய தயாரிப்பாளரை இந்த தேதியில படத்தை ரிலீஸ் பண்ண சொல்றதுக்கு நீங்க யாரு முதல்ல? அவர் காசு கடன் வாங்கி படம் பண்ணியிருக்கிறாரு. அவர் எப்போ ரிலீஸ் பண்ணுவாருன்னு அவருக்கு தெரியும். நீங்க மட்டும் ரிலீஸ் பண்ணி நீங்க மட்டும்தான் சம்பாதிக்கணும்னு ஏதாச்சும் சட்டம் இருக்கா? ஜாலியா நீ ஏசி ரூம்ல உட்காந்து சம்பாதிக்கிறத நாங்க வேடிக்கை பார்க்கணுமா? நான் எதிர்த்ததால் தான் படம் சொன்ன டைம்ல ரிலீஸ் ஆகி வெற்றி அடைஞ்சது. அன்னைக்கு நான் சும்மா இருந்திருந்தால் படம் ரிலீஸ் ஆகி இருக்காது. இப்போ Raththnam படத்துக்கு கூட பிரச்சனை வரும். கண்டிப்பா வேணும்னே வந்து வேட்டு வைப்பாங்க. இதை சொல்ல யாருக்குமே இங்கே தைரியம் கிடையாது என நடிகர் Vishal அந்த பேட்டியில் ஆவேசமாக தெரிவித்திருக்கிறார்.
இந்த மாதிரி நியூஸை கண்டினியூஸாக கேட்க rajtube சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.